அனைவருக்கும் வணக்கம். SARATHI REAL ESTATE என்றும் அன்புடன். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா 14 ஏக்கர் அளவுள்ள அருமையான ஒரு தென்னந்தோப்பு தான் பார்க்குறீங்க. இந்த 14 ஏக்கர் தென்னந்தோப்பு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டேஜில் நல்ல ஒரு காம்பவுண்டு சுவர் கட்டுங்க, கேட்டு போட்டு அந்த 14 ஏக்கராமே எல்லாமே ஃபென்சிங் பண்ணி நல்ல ஒரு பராமரிப்பில் வச்சுருக்கிறாங்க. தார் ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 500-600 அடி தார் ரோடு பேஸு இந்த பூமிக்கு கிடைக்கிற மாதிரி இருக்குதுங்க. அந்த பூமியில் பார்த்திங்கன்னா 14 ஏக்கரில் ஒரு 5-6 ஏக்கர் பார்த்திங்கன்னா பாக்கு மரங்களாக வச்சுருக்கிறாங்க. அந்த பாக்கு மரங்களும் பார்த்திங்கன்னா நாளடைவில் வந்து ஈல்டு வர சமயத்தில் தான் இருக்குதுங்க. நல்ல ஒரு தென்னை மரங்கள் வந்து காய்ப்பு திறன் இருக்குதுங்க. தென்னை மரங்கள்லாம் பார்த்திங்கன்னா நாட்டு மரங்களாக அமைஞ்சிருக்குதுங்க. அந்த நாட்டு மரங்கள் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 வயசு தென்னை மரங்களாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்திங்கன்னா பொள்ளாச்சி ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்கு. பொள்ளாச்சிக்கு மேற்கு சைடுங்க. உங்களுக்கு கோவிந்தாபுரம் டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் 2-3 கிலோமீட்டர் உள்ளே வந்தாலே இந்த பூமிக்கு வந்துடலாம். இந்த பூமியில் பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குதுங்க. அந்த ஃபார்ம் ஹவுஸ் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு லொக்கேஷனில் உங்களுக்கு வந்து குடிசை மாதிரி டெக்கரேஷனில் உங்களுக்கு நல்ல ஒரு பார்க்குறக்கே அழகாக இருக்குங்க. அந்த மாதிரி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இந்த பூமியில் ஓனர் வந்து தங்குறதுக்கு இருக்குதுங்க. அது போக பார்த்திங்கன்னா இந்த பூமியில் லேபர்கள் தங்கக்கூடிய அளவுக்கு லேபர் ஹவுஸும் இருக்குதுங்க. அது இந்த தென்னை மரங்களுக்கெல்லாம் உங்களுக்கு வந்து வேரில் மருந்து கொடுக்குறக்கு, மற்றபடி தண்ணி பாய்க்கிறதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் பார்த்திங்கன்னா இந்த பூமியில் பண்ணி வச்சுருக்கிறாங்க. மருந்துகள் ஏதாவது வந்து உங்களுக்கு எல்லா மரங்களும் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் அதுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு டெக்னாலஜி யூஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அதன் மூலிமா உங்களுக்கு வந்து மருந்துகள் கொடுத்தா எல்லா தென்னை மரங்களுக்கு போய் சேர்ந்துருங்க. அந்த அளவுக்கு நல்லா அருமையான இந்த பூமியில் எல்லா செட்டப்போடு வச்சுருக்கிறாங்க. இந்த பூமியில் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ரசாயனங்கள் பயன்படுத்துறது இல்லைங்க. உங்களுக்கு களைக்கொல்லிக்கு வந்து பதில் மாற்றாக உங்களுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு உழவு ஓட்டிக்கிறாங்க. அது இல்லாமல் ப்ரஷ் கட்டர் மூலிமா எல்லா களைகளையும் நீக்கிறாங்க. மரங்கள்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு காய்ப்பு திறன் இருக்குதுங்க. இப்போ ஜூம் பண்ணி காட்டுற மாதிரியே எல்லா மரங்களும் பார்த்திங்கன்னா அதே காய்ப்பு திறனில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்திங்கன்னா செம்மண் பூமியாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்திங்கன்னா என்ன ரேட் சொல்கிறாருன்னு பார்த்திங்கன்னா ஓனர் ஒரு ஏக்கரின் விலை 75 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. சொல்லும் விலை தான். நீங்கள் நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். பூமி பிடிச்சதுன்னா நம்ம அதிலிருந்து குறைச்சி பேசி வாங்கி கொடுக்கலாங்க. இந்த பூமியில் பார்த்திங்கன்னா இப்போ எல்லா மரங்களுக்கும் தண்ணிகள் பாய்ச்சுதல் போகவே இந்த அளவுக்கு உங்களுக்கு கிணத்துல தண்ணி இருக்குதுங்க. இந்த பூமி பிடிச்சுன்னா உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் நாங்கள் சொல்கிறோமுங்க. இந்த சேனல் பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நாங்கள் ஒவ்வொன்றும் நோட்டிஃபிகேஷன் வருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.